இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் எங்கள் பெரிய பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காம்ரேடு யெச்சூரி அவர்களுடைய மறைவு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்லாது சோசலிசம், ஜனநாயகம், மதச்சார்பின்மை, விளிம்பு நிலை மக்களுக்கான பொருளாதார வளர்ச்சி என்ற அத்தனை தத்துவங்களையும் கொண்டாடிய ஒரு அருமையான ஒரு நண்பர், ஏழை எளிய மக்களுடைய ஏழை பங்காளராக தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டவர், தன்னுடைய சுயநலத்தை பாராமல் கொள்கைகளில் மிக உறுதியாக இருந்து இறுதி வரை ஒரு போராளியாகவே தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்ட தோழர் யெச்சூரி அவர்களுடைய வாழ்க்கை இன்று எல்லோராலும் பின்பற்றப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை. கல்லூரி நாட்களிலிருந்து நான் அவரை அறிவேன். அவர் SFI என்று சொல்லக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அணியினுடைய தேசிய தலைவராக இருந்த நாளிலிருந்து நாடாளுமன்றத்தில் அவர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றுகின்ற காலத்திலும் தேவகவுடா அவர்கள் தலைமையில் ஏற்பட்ட ஆட்சியின் போது அன்றைக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயலாளர் திரு சுர்ஜித் அவர்களோடு இருந்து அந்த நெறிப்படுத்திய அந்த பாங்கும் அதற்கான குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அவர் தயாரித்து கொடுத்ததும் தேசிய சக்திகளோடு ஜனநாயக சக்திகளோடு அவருக்கு இருந்த மிக மிக நெருக்கமான தொடர்பும் எல்லோராலும் வியந்து பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை. அவருடைய மறைவு இந்தியா கூட்டணிக்கு பெரிய பேர் இழப்பு. மதவெறி அரசியலை மாய்ப்பதிலும் பாசிச அரசியலுடைய முதுகெலும்பை ஒழிப்பதிலும் ஒரு மிகப்பெரிய போர் வீரனாக களத்திலே முன்னின்று பணியாற்றிய ஒரு அற்புதமான கொள்கை வீரர் தோழர் யெச்சூரி அவர்கள். அவருடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்று அவரை இழந்து நிற்கின்ற அவரது குடும்பத்தினருக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் இன்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும். இறைவனை வேண்டும்.